அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசாவில் போர் நிறுத்தம், இஸ்ரேல் ஹமாஸ் இடையே உடன்படிக்கை. காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் இயக்கத்துக்கும் இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா, கத்தார், எகிப்து ஆகிய நாடுகள் மத்தியஸ்தம் செய்து வந்தார்கள். இந்நிலையில் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த அமைதி பேச்சுவார்த்தையில் காசா விவகாரத்தில் தீர்வை நோக்கி இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பதாக பேச்சுவார்த்தை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பான இறுதி வரைவு அறிக்கை இஸ்ரேல் ஹமாஸ் இயக்கத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் இறுதி வரைவு அறிக்கையை இஸ்ரேல் ஹமாஸ் தரப்பு இரண்டும் ஏற்றுக்கொண்டிருப்பதாக அமெரிக்க அதிகாரிகள் இன்று தெரிவித்துள்ளார்கள். போர் நிறுத்த நடவடிக்கைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் அதன் இறுதி வரைவு அறிக்கையை இஸ்ரேல் ஹமாஸ் ஏற்றுக்கொண்டிருப்பதாக எழுத்துப்பூர்வமாக தற்போது ஒப்புதல் அளித்து அனுப்பியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிலிருந்து பணைய கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளவர்களை விடுவிக்கவும் ஹமாஸ் சம்மதம் தெரிவித்துள்ளதாக இவ்விவகாரத்தை அறிந்த அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் வரைவறிக்கையில் மேற்கோள் காட்டியிருப்பதின்படி முதல் கட்டமாக முப்பத்தி மூன்று பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் தரப்பு தீர்மானித்துள்ளது. அவர்களில் குழந்தைகள், பெண்கள், முதியோர்கள் முதலில் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இன்னொருபுறம் இஸ்ரேலில் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் கோரியுள்ளது. எனினும் இஸ்ரேல் இந்த தரப்பு வரைவுக்கு ஒப்புதல் அளிக்காமல் ஆலோசித்து வந்த நிலையில் இஸ்ரேல் தரப்பும் இந்த வரைவறிக்கையை ஏற்றுக்கொண்டதாக தற்போது தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்கவிருக்கும் ஜனவரி இருபதாம் தேதிக்குள் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று ட்ரம்ப் பல தடவைகள் குறிப்பிட்ட நிலையில் தற்போது இந்த செய்திகள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போர் நிறுத்த மத்தியஸ்தர்களிடம் ஹமாஸ் கையளித்த முக்கிய ஆவணம். போர் நிறுத்தம் மற்றும் கைதிகளின் விடுதலை ஒப்பந்தத்திற்கான தமது ஒப்புதல் ஆவணத்தை ஹமாஸ் போராளி இயக்கத்தின் துணைத் தலைவர் கலீல் அல் ஹையா தலைமையிலான ஒரு குழு மத்தியஸ்தர்களிடம் அதிகாரபூர்வமாக ஒப்படைத்துள்ளது. கட்டார் மற்றும் எகிப்தில் உள்ள மத்தியஸ்தர்களிடம் இந்த ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக ஹமாஸ் இயக்கம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய குறித்த பேச்சுவார்த்தையின் முடிவு போர் நிறுத்தமாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்மொழியப்பட்ட ஒப்பந்தத்தின் கீழ் தெற்கு காசா பகுதியிலிருந்து வடக்கே இடம்பெயர்ந்தோர் திரும்புவதை கத்தார் மற்றும் எகிப்து மேற்பார்வையிடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய இராணுவம் மத்திய காசாவில் உள்ள நெட்சாரிம் வழித்தடத்திலிருந்து படிப்படியாக விலகும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தின் போது காசா எல்லையிலிருந்து எழுநூறு மீட்டருக்குள் உள்ள பகுதிக்கு இஸ்ரேலிய இராணுவம் பின்வாங்க வேண்டும் என்றும் ஹமாஸ் கேட்டுக்கொண்டுள்ளது. அத்தோடு ஆயுள் தண்டனை அனுபவிக்கும் இருநூற்றி எண்பது பேர் உட்பட சுமார் இரண்டாயிரம் பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் விடுவிக்க வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பாலஸ்தீன குழுக்கள் முப்பத்தி மூன்று இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்கும். காசாவில் காயமடைந்தவர்கள் மருத்துவ சிகிச்சை பெற இஸ்ரேல் பயணிக்க அனுமதிக்க வேண்டும். முதல் கட்டம் தொடங்கி ஏழு நாட்களுக்கு பின்னர் இஸ்ரேல் எகிப்துடனான ரஃபா கடவையை திறக்க வேண்டும் உட்பட பல கோரிக்கைகளை ஹமாஸ் முன்வைத்துள்ள சூழ்நிலையில் இவற்றை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டுள்ளதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது.
காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ள இந்த நிலையில் காசாவில் தொடர்ச்சியாக நீடிக்கும் போர் ஓய்ந்து மக்களுக்கு அமைதி ஏற்படும் என்ற நம்பிக்கை பிறந்துள்ளது. அத்துடன் காசாவில் மீண்டும் போர் ஏற்படாமல் இருக்க போர் நிறுத்த ஒப்பந்தம் சரியான முறையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என எகிப்து, கத்தார் போன்ற நாடுகள் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார்கள். உலகில் பிரபலமான ஆஸ்கார் விருது வழங்கும் விழா வரலாற்றில் முதன்முறையாக இந்த ஆண்டு ரத்து செய்யப்படலாம் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட பேரழிவு தரும் காட்டுத்தீ காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆஸ்கார் விருதுக்கான பரிந்துரை பட்டியல் இரண்டாவது முறையாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. Tom Hanks, Emma Stone, Meryl Streep மற்றும் ஸ்டீவன் ஸ்பீல்பெர்க் உள்ளிட்ட நட்சத்திரங்கள் தலைமையிலான குழு ஆஸ்கார் விருது வழங்கும் விழா இறுதி முடிவு எடுக்க நிலைமையை கண்காணித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார்கள். இதே நேரம் லாஸ் ஏஞ்சல்ஸ் மக்கள் மனவேதனை மற்றும் கற்பனை செய்ய முடியாத இழப்பை சந்தித்துள்ள சூழலில் இதுபோன்ற கொண்டாட்டங்களில் ஈடுபடக்கூடாது என்பதே ஆஸ்கார் விழா ஏற்பாட்டுக் குழுவின் நோக்கம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆஸ்கார் விருதுகள் விழா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் எதிர்வரும் மார்ச் இரண்டாம் தேதி இடம்பெறவுள்ளது. அத்துடன் இதற்கான இறுதி பரிந்துரை பட்டியலை வாக்கெடுப்பு மூலம் தேர்வு செய்யும் பணியில் அகாடமியின் உறுப்பினர்கள் ஈடுபட்டுள்ளார்கள். அந்த வகையில் தொன்னூற்றி ஏழாவது ஆஸ்கார் விருதுக்கான இறுதிக்கட்ட பரிந்துரை பட்டியல் எதிர்வரும் ஜனவரி பதினேழாம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் காட்டுத்தீயால் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் லாஸ் ஏஞ்சல்ஸை விழுங்கும் காட்டுத்தீயின் கோரம் அடங்காததால் ஆஸ்கார் விழாவுக்கான இறுதி பரிந்துரை பட்டியல் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வெளியாகும் என ஆஸ்கார் குழு அறிவித்துள்ளது. கனடாவுக்கான விமான சேவையை நிறுத்திக் கொள்வதாக பிரபல விமான சேவை நிறுவனம் அறிவித்துள்ளது. முன்னணி விமான சேவை நிறுவனங்களில் ஒன்றான பிளே ஏர்லைன்ஸ் விமான சேவை நிறுவனம் கனடாவுக்கான சேவையை நிறுத்துவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை நேற்று வெளியிட்டுள்ளது. இதனால் ஏற்கனவே முன்பதிவு செய்து கொண்டவர்களுக்கு எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பது குறித்து இந்த நிறுவனம் எந்த அறிவிப்பையும் விடுக்கவில்லை. மலிவான விமான சேவை நிறுவனங்களில் ஒன்றான பிளேயர் ஏர்லைன்ஸ் கருதப்படுகின்றது. இதன்படி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியின் பின்னர் கனடாவிற்கான விமான சேவைகள் இடம்பெறாது என ஃப்ளே ஏர்லைன்ஸ் நிறுவனத்தினுடைய திட்ட நிறைவேற்று அதிகாரி அறிவித்துள்ளார். ஐஸ்லாந்திலிருந்து இந்த விமான சேவை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எரிபொருள் செலவு உள்ளிட்ட ஏனைய செலவுகள் அதிகரிப்பு காரணமாக சேவையை முன்னெடுத்துச் செல்வதில் பாரிய சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாக விமான சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனால் விமான சேவையை இடைநிறுத்துவதாக அவர்கள் அறிவித்துள்ளார்கள். கனடாவிற்கான விமான சேவைகளை முன்னெடுத்து வந்த சில சிக்கன விமான சேவை நிறுவனங்கள் ஏற்கனவே சேவையை நிறுத்தியுள்ள சூழ்நிலையில் இந்த விமான சேவையும் நிறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மூவாயிரத்தி அறுநூறு ஊழியர்களை மீண்டும் பணி நீக்கம் செய்யும் மெட்டா நிறுவனம். ஏ ஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு மீது உலகின் முன்னணி நிறுவனங்கள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றார்கள். இந்த நிலையில் பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களை நடத்தும் மெட்டா நிறுவனர் மார்க் ஜுகர்பெர்க் தமது நிறுவனத்தில் பணியாற்றும் மூவாயிரத்தி அறுநூறு ஊழியர்களை பணிநீக்கம் செய்ய முடிவெடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்களுக்கு பதில் புதிய ஊழியர்களை பணியமர்த்த திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், நிறுவனத்தின் கொள்கைகளை சீரமைக்கும் ஒரு பணியாக இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. பணித்திறன் மற்றும் எதிர்பார்ப்புக்கேற்ற வகையில் பணிபுரியாத ஐந்து சதவீத ஊழியர்களை வேலை நீக்கம் செய்ய முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கான போதிய இழப்பீடும் அளிக்கப்படும். ஒரு வருடத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாதவர்களை நாங்கள் பொதுவாக நிர்வகிக்கின்றோம். ஐந்து சதவீதம் என்பது தற்போது நிறுவனத்தில் உள்ள எழுபத்தி இரண்டாயிரம் பேரில் மூவாயிரத்தி அறுநூறு ஊழியர்களே ஆகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யா முழுவதும் ஊடுருவி தீவிரமான நூற்றி நாற்பத்தி ஆறு ஆளில்லா விமானங்கள் மூலம் உக்ரைன் பாரிய தாக்குதலை நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ரஷ்யாவின் பல்வேறு முக்கிய பகுதிகளை குறிவைத்து நேற்றைய தினம் இந்த ஆளில்லா விமான தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதுவரை உக்ரைன் நடத்திய தாக்குதல்களில் மிகப்பெரிய தாக்குதலில் ஒன்றாக இது கருதப்படுகின்றது. நூற்றி நாற்பத்தி ஆறு ஆளில்லா விமானங்கள் மற்றும் பல சக்திமிக்க ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இதில் அமெரிக்காவால் உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட ஆறு ஏடிசிஎம்எஸ் குறுகிய வரம்பு ஏவுகணைகள் மற்றும் பிரிட்டனால் வழங்கப்பட்ட ஸ்டோம் ஷடோ கப்பல் ஏவுகணைகளும் அடங்குவதாக கூறப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களால் எங்கல், சரடோ, கஷான், பிரியான்ஸ்க், துலா உள்ளிட்ட பரந்த பகுதிகள் மீது இலக்கு வைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. ரஷ்ய இராணுவத்தின் ஆயுத உற்பத்தி நிலையங்கள், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் வெடிமருந்து குடோன்கள் போன்றவை முக்கியமாக குறிவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் இந்த தாக்குதல்களை பெருமளவிலான ஒருங்கிணைந்த தாக்குதல் என்று வர்ணித்துள்ளதுடன் இதற்கு மிக கடுமையான பதிலடியை ரஷ்யா கொடுக்கும் என்றும், இது நினைத்து பார்க்க முடியாத அளவில் உக்ரைனுக்கு இழப்பை ஏற்படுத்தும் என்றும், உக்ரைன் மற்றும் அதன் மேற்கத்திய கூட்டாளிகளின் நடவடிக்கைகள் நிச்சயமாக தண்டிக்கப்படாமல் போகாது என்றும் ரஷ்யா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவில் மவுண்ட் இபு எரிமலை வெடித்து சிதறியதைத் தொடர்ந்து அங்கிருக்கும் கிராம மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு அப்புறப்படுத்தும் பணி வேகமாக இடம்பெற்று வருகின்றது. இந்தோனேசியாவில் பல எரிமலைகள் காணப்படுகின்றன. அடிக்கடி இந்த எரிமலைகள் வெடிப்பதால் அங்குள்ள மக்கள் மிகப்பெரிய சிக்கலை எதிர்நோக்குகின்றார்கள். இந்நிலையில் ஐந்தாவது முறையாக இந்தோனேசியாவின் மிக பெரும் எரிமலை வெடித்து சிதறி கரும்புகையை கக்க துவங்கியுள்ளது. இது வானையெட்டும் அளவுக்கு காணப்பட்டது. இது குறித்து இந்தோனேசியா அரசு எச்சரிக்கை விடுத்தது. இதனடுத்து அந்த எரிமலையை சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கும் நான்காயிரம் பேரை வேறு இடத்திற்கு மாற்ற அந்நாட்டு பேரிடர் மீட்புத்துறை நடவடிக்கை எடுத்து வருகின்றது.
ஏற்கனவே பலர் அக்கிராமங்களில் உள்ள அரங்கம் ஒன்றில் கூடியுள்ளார்கள். மேலும் கிராம மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் எரிமலையை சுற்றி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். மேலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனைவரும் மாஸ்க் அணிய வேண்டும் என சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளார்கள். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இப்பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து இந்த எரிமலை அவ்வப்போது வெடித்து சிதறியும் மக்களுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் ஈரான் தங்களுடைய நாட்டின் முதல் சிக்னல் புலனாய்வு அழிப்பான் ஜாக்ரோஸ் என்ற அதிநவீன போர்க்கப்பலை அறிமுகப்படுத்தியிருப்பதுடன் இதை ஈரான் புரட்சிகர காவலர் படையின் கடற்படை திறன்களில் ஒன்றாக இணைத்திருப்பதாக தெரிவித்துள்ளது. ஈரானின் இந்த புதிய இராணுவ கப்பல் மேம்பட்ட கப்பல் கடற்படை நடவடிக்கைகளுக்காகவும் நீண்ட தூரம் சென்று தொலைதூர தாக்குதலை செய்வதற்காகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சைபர் நடவடிக்கைகளை இடைமறித்து உளவுத்துறை கண்காணிப்பை மேற்கொள்ள உதவும் மின்னணு சென்சார்கள் பொருத்தப்பட்டுள்ளது. கடற்படை தளபதி ஷாஹ்ராம் ராணி ஜாகோரஸை ஈரானின் கடற்படையின் கண்காணிப்பு கண் என்று விவரித்தார். கடல்சார் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு, சைபர் தாக்குதல்களை முறியடித்தல், உளவு நடவடிக்கைகளை மேம்படுத்தல் என இந்த கப்பல் மிகப்பெரிய அளவில் ஈரான் கடற்படைக்கு வலுச்சேர்க்கும் என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.